ஒரு குழந்தை போச்சு பின்னாடியே வருது பாருங்க. டேய் இங்க வா, இங்கே வாடா. பார்க்குறது பாரு, முறைக்கிறது பா, லூசு பைத்தியம். ஏய் ஏய், என்னடா பண்ணுறேன்? உங்கள் அம்மா வந்து கடிச்சிடாமா என்னைய? உன்னை ஓரமாக இருக்க சொன்னேன், ஓரமாகவே இருக்கிறதில்ல. அப்புறம் ஏற்றிட்டாங்கன்னு கத்துறது கீ கீ கீன்னு. ஓரமாக இருக்க மாட்டியா? ஓய், என்ன நைட்டு? முட்டை ஓகே, உனக்கு சாப்பாடு முட்டை வச்சு சாப்பாடு வைக்கணும், ஒழுங்காக சாப்பிட்ணும், இல்லை அவ்வளோதான் பார்த்துக்கோ. பல்லு முளைச்சிருச்சா உனக்கு? மதியானங்க அது இப்போ தான் குட்டி போட்டிருக்கனால தாய்ப்பால் கொடுக்கணும்ல, அதனால் அதுக்கு உணவு அதிகமாக தேவைப்படும்னு சொல்லிட்டு காலையில் ரெண்டு நேரம் சாப்பாடு வச்சாங்க. மதியானம் நான் சாப்பிட்டதை, நான் என்ன சாப்பிட்டேனோ அதுதான் நாய்க்கும் வச்சேன். சாம்பார் சாப்பிட்டேன், அது என்னது காலிஃப்ளவர் பொரியல், அதெல்லாம் பெனஞ்சு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறேன். மோந்து பார்த்துட்டு போதுங்க. அதுக்கு கவுச்சி வேணும், முட்டை மீன் ஏதாச்சும் ஒன்றுட்டு. நான் என்ன சாப்பிட்டேன்? நானே சாம்பார் தான் சாப்பிட்டேன். அந்த சாம்பார் தான் நான் அதுக்கு வைக்க முடியும். இல்லை நான் வேறு எதுவும் சாப்பிட்டு அதுக்கு வச்சா கூட ஓகே, நமக்கும் ஒரு குற்றம் உணர்ச்சி வரைக்கும் நம்ம மட்டும் சாப்பிட்றோம், நாய்க்கு மட்டும் அது வைக்கிறேன்னு. நானும் அந்த சாம்பார் தான் சாப்பிட்டேன். மோந்து வாட்டு அது வாட்டுக்கு போதுங்க. எனக்கு கஷ்டமாக போச்சு. சரி அதான் நைட்டு கொஞ்சம் ஒரு முட்டை வாங்கி சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு ஒரு ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு வச்சுட்டோன்னா அது வாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும். குட்டிಗೆ சாப்பிட்றதில்ல, குட்டி பால் குடிக்கிறனால சாப்பாடு சாப்பிட்றதில்ல, அது தாய்க்கு மட்டும்தான். அது மூந்து பார்த்துட்டு போகட்டி எனக்கு கஷ்டமாயிடுச்சுங்க. வரட்டும் அது ஒன்று. அப்புறம் சாப்பிட்றானுங்க, சாப்பிட்டுட்டு ஓரமாக படுக்க மாட்றாங்க, நடு ரோட்டில் படுத்துக்கிறாங்க. இரு சக்கர வாகனம் 4 சக்கர வாகனம் தான் அந்த ஒளி அழுத்தி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, ஏறி ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க. இந்த ஹார்ன் அடித்தாலும் எந்திரிக்கிறதே இல்லைங்க. அந்த தாய் கூட பயந்து எந்திரிக்குது. இந்த குட்டி வாண்டுக்கு இருக்கு பாரு, 4 குட்டியான், சரியான கேடி. அதெல்லாம் வருங்காலத்தில் கேடி, பயங்கரமான கேடியாக தான் வரும். 2 ஆண் குட்டி, 2 பெண் குட்டி ஆடிக்கிட்டே இருக்குங்க. அப்படிதாங்க ஒரு வயசானவர், அவருக்கே தெரியல, நடு ரோட்டில் படுத்திருக்கு. ஒரு குட்டி மேலே ஏற்றிட்டாருங்க. அது வீ வீன்னு கத்துது. நான் துணி துவைச்சிட்டு இருக்கேன். பார்த்தோன்னே எனக்கு கண்ணீரே வந்து தூக்கி வந்து ஓரமாக ஒன்று வந்து நான் பார்க்குறேன், ரத்தம் வரல, உள்காயம் போல். எனக்கு சத்தியமாக எனக்கு உள்காயத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. எங்கள் வீட்டில் ஒரு எங்கள் காயத்துக்கு மருந்து இருக்குது, அந்த மருந்தை கொண்டு வந்து போட்டேன். போட்டு யோசிச்சேன், ஐயோ மனுஷனுக்கு நமக்கு வேற நாய்க்கு வேற இருக்குமே, போட்டோமே இது ஆக போதானே. அப்புறம் கொஞ்சம் நேரம் கத்திட்டே கிடந்துச்சு, அழுக வந்துருச்சுங்க எனக்கு. அவருக்கு தெரியல, வயசானவர். அவர் ஏற்றிட்டு அப்புறம் பின்னாடி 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 எடுத்துட்டு அதுட்டு சாரி சொல்லிட்டு மன்னிச்சுக்கோ உன்னை ஏற்றலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. ஒரு சில பேர் மனிதாபிமானம், அந்த குடியாரங்க வந்தாங்க எந்திரிக்கலாட்டி ஏற்றிட்டே போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து குடிகாரங்களுக்குலாம் இது தெரியாது, நாய் உயிர் ஒரு ஜீவன்னு. அது பாருங்க பாருங்க காட்டுறேன், அது பாருங்க எங்கே படுத்துருக்குன்னு மட்டும் பாருங்க. பார்த்தீங்களா எங்கே படுத்துருக்குன்னு? நடு ரோடு. இங்கே வந்து ஹார்ன் அடித்தாலும் எந்திரிக்கிறது இல்லை.
எந்திரிக்கவே மாட்டுதுங்க ஹார்ன் அடித்தாலும். சாப்பிட்டுட்டு நல்லா தாய் படுத்திருக்கு, குழந்தை விளையாடுது பார்த்தீங்களா? இப்படி தாங்க பண்ணுறாங்க. நடு ரோட்டில் படுத்துக்கிறாங்க, ஏற்றிட்டு போயிறாங்க. அது ஏதாச்சும் காயமாயிருதுங்க. உங்கள் வீட்டில் நாய் இருந்தால் பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கள். தெருவில் போகிற வரவங்களாம் கடிக்க வேணாம்னு சொல்லுங்கள். நாயும் முக்கியம், மனிதர்கள் உயிரும் முக்கியம். ஓகே, பாய். தின்னது காலில் நல்லா நடக்குது பாருங்க. இப்போ இப்படி தாங்க பண்ணுது குட்டி, சேட்டை ஓவராக பண்ணுது. எப்படி படுத்துக்கிட்டு நடு ரோட்டில். பாய் பாய், போயிட்டு வா, பாய்.